அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறையும் விருட்சம் சேனலும் இணைந்து வழங்கக்கூடிய இணையவழி தேசிய கருத்தரங்கம் விருட்சம் சேனல் வலையொலி தொடர் நிகழ்வு 6 இது. இந்த நிகழ்வு நெல்லை சீமை என்கிற தலைப்பில் நிகழ்கின்றது. இந்த நிகழ்வில் 34 பேராசிரியர்கள் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இரவு 7 மணிக்கு இந்த நிகழ்வினை நீங்கள் நேரலையில் கண்டுகளிக்கலாம். நேரலையில் வரக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் லைவ் சாட் நீங்கள் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கமெண்ட் பாக்ஸ்லையும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட முடியும். இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நெல்லை சீமை என்பது பழைய காலத்தில் இருந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களை உள்ளடக்கிய ஒரே பகுதியாக இருந்த பழைய மன்னராட்சி காலத்தில் இருந்த நெல்லை சீமை என்பதுதான். இந்த நெல்லை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள் பற்றிய நிகழ்வாக இந்த நெல்லை சீமை என்கிற தலைப்பில் இந்த இணையவழி கருத்தரங்கம் நிகழ்கின்றது. திருநெல்வேலியினுடைய பெருமைகள், அங்கு நிகழக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், இது போக இங்கே இருந்த எழுத்தாளர்கள், இதுபோல நிறைய தலைப்புகளில் ஒவ்வொருவரும் நம்மிடையே தினமும் இரவு உரையாற்றுகிறார்கள். இந்த நிகழ்வு தொடர்ந்து 34 நாட்கள் நிகழும். இந்த நிகழ்வு முடிகிற நேரத்தில் நீங்கள் இந்த நிகழ்வின் இறுதியில் கேட்கப்படக்கூடிய பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி உங்களுக்குரிய மின் சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். நெல்லை சீமை என்கிற தலைப்பிலான இந்த இணையவழி கருத்தரங்கத்தில் இன்றைய நிகழ்வில் திருநெல்வேலி மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் உதவி பேராசிரியர், கணினி அறிவியல் துறையினுடைய உதவி பேராசிரியர் பேராசிரியர் சங்கரி சுப்பிரமணியன் அவர்கள் நெல்லை சீமை வைணவ கோவில்கள் என்கிற தன்னுடைய சிறப்புரையினை இங்கு நிகழ்த்தவிருக்கிறார்கள். நிகழ்வின் இறுதியில் பின்னூட்ட படிவத்தினை நிரப்பி அனுப்பி மின் சான்றிதழை பெற்றுக்கொள்வோம். வாருங்கள், நிகழ்விற்குள் செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி சங்கரி சுப்பிரமணியன், நெல்லை அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியில கணினி அறிவியல் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிகிறேன். நெல்லை சீமை அப்படிங்கிற கருத்தரங்கத்துல நான் இன்னைக்கு பேச இருக்கிற தலைப்பு நெல்லையில் உள்ள வைஷ்ணவ கோவிலை பத்தி. 108 திவ்ய தேசங்கள்ல சுயம்பு சேத்திரமாக விளங்குறது ஸ்ரீ வரமங்கைபுரம், தோத்தாத்ரிபுரம், வானமாமலை, உரோமச சேத்திரம், நாகனைசேரி, வரமங்கல சேத்திரம் அப்படின்ற சிறப்பு பெயர்களையும் பெற்றதுதான் நாங்குநேரி ஸ்ரீ வானமாமலை பெருமாள் கோவில். இந்த கோவிலோட மூலவரோட பெயர் வந்து ஸ்ரீ வானமாமலை பெருமாள், அதாவது தோத்தாத்ரி நாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலோட உற்சவரோட பெயர் வந்து ஸ்ரீ தெய்வ நாயக பெருமாள். தாயார் வந்து ஸ்ரீ வரகுண மங்கை நாச்சியார். இந்த கோவிலோட விமானம் நந்த வர்த்த விமானம் அப்படின்னும் வைகுண்ட விமானம் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கோவிலோட தீர்த்தம் சேற்று தாமரை புஷ்கரணி இந்திர தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலோட தல விருட்சம் வந்து மாமரம். இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் வந்து இந்த கோவில்ல இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறு. முன்னொரு காலத்துல ஆழ்வார் திருநேரிய ஆட்சி செய்த காரி மாற பாண்டியன் அப்படின்ற மன்னன் வந்து சிறந்த விஷ்ணு பக்தனாக விளங்கினாராம். அந்த மன்னனுக்கு திருமணமாகி நீண்ட காலம் ஆகியும் குழந்தை பேரு இல்லையாம். தனக்கு குழந்தை பேர் வேண்டி மன்னன் வந்து பல்வேறு தானங்கள், தர்மங்கள் மற்றும் யாகங்கள் எல்லாம் செய்து வந்தாராம். ஒரு நாள் அந்தணர் ஒருவர் வந்து அந்த மன்னனை சந்திக்கிறதுக்காக வந்தாராம். அப்ப மன்னர் அந்த அந்தணர் கிட்ட தன்னுடைய குறைய கூறினாராம். அதற்கு அந்த அந்தணர் திருக்குறுங்குடி சென்று நம்பி பெருமாளை தரிசனம் செய்து வழிபட்டால் வழி பிறக்கும் அப்படின்னு கூறினாராம். அந்தணரோட ஆலோசனைப்படி மன்னரும் தன்னோட மனைவியை அழைத்து கொண்டு திருக்குறுங்குடி தலத்திற்கு சென்று நம்பிராயரை வந்து மனமுருகி வேண்டி தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க அருள் செய்யுமாறு வேண்டிட்டு வந்தாராம். அன்னைக்கு இரவே வந்து மன்னரோட கனவுல தோன்றிய நம்பிராயர் தன் திருக்குறுங்குடி நகரிலிருந்து கிழக்கே 4 ஏரிகள் சூழ்ந்த இடத்திற்கு மத்தியில வந்து தனது சகோதரனான வானமாமலை பெருமாள் தனது பரிவாரங்கள் சகிதமாக பூமிக்கு அடியில வந்து புதையுண்டு இருக்கிறதாகவும், அங்கு போய் அவர் அந்த இடத்த பார்க்கும்போது அந்த இடத்த சுத்தி எறும்புகள் வந்து சாறை சாறையாக செல்லும், வானத்துல அதற்கு நேரா வந்து கருடனும் வட்டமிட்டு கொண்டிருக்கும் அப்படின்னு கூறி அந்த இடத்தை தோண்டி அங்கு புதைந்து இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தங்களை பிரதிஷ்டை செய்து திருக்கோவில் கட்டி வழிபட்டால் உனது விருப்பம் நிறைவேறும் எனவும் கூறி அருள்கிறார். மன்னனும் அதன்படி அந்த இடத்திற்கு சென்று அடையாளம் கண்டு பூமியை தோண்டிட அங்கிருந்து குருதி பெருகிட 11 சுயம்பு திருமேனிகள் வந்து கிடைக்கிறதாம். அந்த சுயம்பு திருமேனிகளை வந்து பிரதிஷ்டை செய்து திருக்கோவில் எழுப்பி முறைப்படி கும்பாபிஷேகம் செய்து வந்திட அவனுக்கு அவரது விருப்பப்படியே நம்மாழ்வாரே ஆண் மகனாக அவதரித்தார் அப்படின்ற வரலாறு வந்து கூறப்படுகிறது.
அடுத்தது இந்த கோவில்ல இருக்கக்கூடிய சேற்று தாமரை தீர்த்தத்தோட சிறப்பு. சிந்து தேசத்து மன்னன் தன்னோட பரிவாரங்களோட தென் பகுதிக்கு வந்து வேட்டையாட வந்தாராம். அப்போது யானை ஒன்று காட்டுல மன்னனை துரத்திட மன்னன் வந்து அந்த யானையிலிருந்து தப்பிக்க ஓடியதால தன்னுடன் வந்த பரிவாரங்களை விட்டுவிட்டு வழி தவறி நீண்ட தூரம் வந்து சென்று விட்டாராம். அடர்ந்த காட்டுக்குள் ஓடி வந்த மன்னன் அங்கு ஒரு குடிசையே பார்த்தாராம். அதற்குள்ள சென்ற மன்னன் பசி மற்றும் களைப்பினால் அங்கிருந்த உணவை எடுத்து உண்டு பசி தீர்த்து கொண்டாராம். அந்த நேரத்துல வெளியில சென்றிருந்த அந்த குடிசையை தங்கியிருந்த முனிவர் தன் இருப்பிடம் திரும்பி வந்தாராம். அங்கு தனது குடிசைக்குள் வேறு ஒருவர் இருப்பதையும் விஷ்ணுவிற்காக படைப்பதற்கு தான் வைத்து இருந்த பிரசாத உணவை அவர் உண்டு விட்டதையும் பார்த்து ரொம்ப கோபம் கொண்டாராம். அந்த மன்னன் நாயாக மாற கடவாய் என சாபமும் விட்டு விட்டாராம். அந்த சாபத்தை கேட்டு வேதனை அடைந்த மன்னன் தனது நிலையை எடுத்து கூறி வருந்திட மனம் இறங்கிய முனிவர், இந்த உலகத்துல மிகச்சிறந்த தீர்த்தத்துல நீ நீராடும் போது உனது சாபம் நீங்கி சுயம் உருவம் பெறுவாய் எனவும் கூறி சாப விமோசனம் வழங்கினாராம். தான் பெற்ற சாபத்தின்படி நாயாக மாறிய மன்னன் காட்டில அலைந்து திரிஞ்சு இறுதியில வேடர்களால பிடிக்கப்பட்டு தோத்தாத்ரிநாதர் கோவில் அமைந்துள்ள தலத்திற்கு வந்து சேர்ந்தாராம். ஒரு நாள் அந்த வேடர்கள் இங்க இருக்கக்கூடிய சேற்று தாமரை தீர்த்தத்துல நீராடிய போது தன்னையும் அறியாம நாயாக மாறிய மன்னனும் அந்த தீர்த்தத்துல நீராடினாராம். அந்த கணமே அவரோட சாபம் நீங்கி விமோசனம் பெற்றாராம். இதன் பிள்ளை தன்னோட சுய உருவை பெற்ற மன்னன் இங்கு பெருமாளை வணங்கி முக்தி அடைந்தான் என்றும் கூறப்படுகிறது. கருடாழ்வாருக்கு அருள் புரிந்த வரலாறு. முற்காலத்துல வந்து காஷ்யப முனிவர் அப்படின்றவர் வாழ்ந்து வந்தாராம். அவருக்கு கத்ரு என்ற மனைவியும் வினதை என்ற மனைவியும் இருந்தார்களாம். கத்ருக்கு வந்து ஆதிசேஷன் உட்பட 1000 நாகங்கள் வந்து குழந்தைகளாகவும், வினதைக்கு அருணன் மற்றும் கருடன் ஆகிய 2 குழந்தைகளும் இருந்தார்களாம். ஒருமுறை கருடன் பாதாள உலகத்திற்கு சென்று தன் பெரியம்மாவின் புதல்வர்களான நாகர்களை பார்ப்பதற்காக சென்றாராம். அங்கு அவர்களோ அவர் வேற்று அன்னையின் புதல்வர் என்று வேறுபாடு காட்டி பழித்தார்களாம். அதை கேட்டு கோபம் அடைந்த கருடன் அவர்களை தாக்க ஆரம்பிக்கிறார். அப்போது ஆதிசேஷன் அங்க வந்து, நாம் இருவரும் மகாவிஷ்ணுவுக்கு சேவை செய்கிறவள், அப்படி இருக்க நீ இவர்களுடன் சண்டையிட்டால் அது விஷ்ணுவின் பெயரை கெடுக்கும் அல்லவா என்று கூறி கருடனை வந்து தன்னோட அழைத்து சென்றாராம். அப்போது கருடன், உனக்கென்ன ஆதிசேஷா, நீ எப்போதுமே உன் தலைகளால் திருமாலுக்கு வந்து குடை பிடிக்கிறாய், உனது உடலோ அவருக்கு படுக்கையாகிறது, எனக்கு அத்தகைய பேரு இல்லையே என்று ரொம்ப ஏக்கமாக சொன்னாராம் கருடர்.
அதை கேட்ட ஆதிசேஷன், உனக்கு அப்படி ஒரு மனக்குறை இருந்தால் நீ பூலோகம் சென்று அங்குள்ள தோத்தாத்ரிநாதரை வழிபடு, அவர் உன் மனக்குறையை போக்கி அருள்வார் அப்படின்னு கூறினாராம். அதன்படி கருடனும் பூலோகம் வந்து இந்த தலத்திற்கு வந்து தோத்தாத்ரிநாதரை வணங்கி பணிந்திட பெருமாள் கருடன் முன் தோன்றி, எனக்கு வாகனமாக இருந்து சேவை சாதிக்கும் உனக்கு குறையேதும் உண்டோ என கேட்க, அதற்கு கருடர் தான் ஆதிசேஷனை போல எப்பொழுதும் தங்களை பிரியாமல் இருக்க வேண்டும் என வேண்டுகிறாராம். உடனே பெருமாளும் கருடனின் மனக்குறையை போக்கி, வைகுண்டத்தில் என் வாசலில் எப்பொழுதும் என்னை சுமந்து புறப்பட தயாரான நிலையில் நீ என் அருகிலேயே இருக்கலாம் என்று கூறி அருள் புரிந்தாராம். இந்த கோயிலோட மூலவர் தோத்தாத்ரிநாதர், அதாவது வானமாமலை பெருமாள். அதை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். கருவறையில மூலவர் தோத்தாத்ரிநாதர் ஆதிசேஷன் குடைபிடிக்க ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக சூரியன், சந்திரன், பிருகு மகரிஷி, மார்க்கண்டேய மகரிஷி, கருடன், விஸ்வக்சேனர் ஆகியோருடன் ஊர்வசி அப்புறம் திலோத்தமை ஆகிய இருவரும் வெண் சாமரம் வீச அமர்ந்த கோலத்துல வைகுண்ட காட்சி அளிக்கிறார். உற்சவர் தெய்வநாயக பெருமாள். இந்த உற்சவர் மண்டபத்துல சங்கு மற்றும் சக்கரம் ஏந்தி அபய முத்திரையை காட்டி கதாயுதம் ஏந்தி 4 கரங்களுடன் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி சகிதராகவும் ஆண்டாள் வரமங்கை நாச்சியார் உடனும் சேவை சாதிக்கிறார். ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு. இங்கு தை மாசம் அமாவாசை அன்று நடைபெறும் ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு உற்சவம் ரொம்ப பிரசித்தி பெற்றதாகும். அன்று செக்கில் ஆட்டப்பட்ட சுமார் 210 லிட்டர் தூய நல்லெண்ணெயை வெள்ளி வட்டிலில் சேகரித்து மூலவர் பெருமாளுக்கு காப்பு செய்வார்களாம். தொடர்ந்து விசேஷ சங்காபிஷேகமும் திருமஞ்சனமும் நடைபெற்று மூலவருக்கு சந்தன காப்பும் சாத்தப்படும். எண்ணெய் கிணறு. இந்த திருக்கோவில்ல வெளிப்பிரகாரத்துல எண்ணெய் கிணறு ஒன்று உள்ளது. இந்த பெருமாளுக்கு காப்பிடப்படும் எண்ணெய் முழுவதும் சேகரிக்கப்பட்டு வருகிறது. பல வருடங்களாக பெருமாளுக்கு சாத்தப்பட்ட எண்ணெய் இந்த கிணற்றுல நிரம்பி காணப்படுகிறது. பல ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட எண்ணெய் இங்கு வெயிலிலும் மழையிலும் திறந்த வெளியாக இருந்தாலும் எந்த விதமான பாதிப்பும் இன்றி காணப்படுகிறது. இந்த எண்ணெய் பிணி தீர்க்கும் மருந்தாக பயன்படுகிறது. இந்த எண்ணெய் கிணற்றின் அருகே அகத்திய மாமுனிவரும் எழுந்தருளி இருக்கிறார். இந்த எண்ணெய் பிரசாதத்தின் மகத்துவத்தை அகத்தியர் தன் சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு அம்சம் சடாரியில் நம்மாழ்வார். வைணவ கோவில்களில் நம்மாழ்வாருக்கு பிரதானமாக சன்னதி இருக்கும். ஆனா இங்கு காரிமாறன் வழிபட்ட பின்னரே நம்மாழ்வார் அவதாரம் நிகழ்ந்ததால் இங்கு நம்மாழ்வாருக்கு தனி சன்னதி இல்லை. இங்குள்ள பெருமாளின் சடாரியில் நம்மாழ்வார் எழுந்தருளி நித்திய வாசம் புரிகிறார் என்பது சிறப்பு அம்சம் ஆகும். வானமாமலை பெருமாள் கோவில் அமைப்பு. நாங்குநேரி ஊரின் மத்தியில சேற்று தாமரை புஷ்கரணியின் வடகரையில் கிழக்கு திசை நோக்கி அமைய பெற்றதுதான் இந்த வானமாமலை பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலின் முகப்பில் 7 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் கட்டப்பட்டுள்ளது. கிழக்கு வாசல் பந்தல் மண்டபம் வழியே உள்ளே நுழைந்தால் ராஜகோபுரம் வாயிலுக்கு முன்புறம் வடக்கே வானமாமலை மடம் அமைய பெற்றுள்ளது. கோவிலுக்கு உள்ளே 2 பிரகாரங்களை கொண்டு இந்த திருக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த திருக்கோவிலுக்குள் நுழைந்தவுடன் வலதுபுறம் மணவாள மாமுனிகள் சன்னதி அமைய பெற்றுள்ளது. அதனை தாண்டி உள்ளே சென்றால் பிரம்மாண்ட நாயக்கர் மண்டபமும் அதனைத் தொடர்ந்து கொடிமரம் மற்றும் பலிபீடம் ஆகியவை அமைய பெற்றுள்ளது. அதனை தாண்டி உள்ளே சென்றால் வானமாமலை பெருமாள் சேவை சாதிக்கும் கருவறையும் உள் பிரகாரத்தில் ஸ்ரீ வரமங்கை நாச்சியார், தல விருட்சம் மாமரம், ஆண்டாள் நாச்சியார், ஸ்ரீராமர், பரமபத வாசல், ஆழ்வார்கள், கருடன், ராமானுஜர், லோகாச்சாரியார், லக்ஷ்மி நரசிம்மர், வேணுகோபாலர், சக்கரத்தாழ்வார், லக்ஷ்மி வராகர், விஸ்வக்சேனர் ஆகியோர் சந்நிதிகளும் அமைய பெற்றுள்ளது. நாங்குநேரி பெருமாள் கோவில் சிறப்புகள். 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக விளங்கும் இந்த நாங்குநேரி ஸ்ரீ வானமாமலை பெருமாள் திருத்தலம் நம்மாழ்வாரால் 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு பிரம்மன், இந்திரன், உரோமசர், பிருகு முனிவர், மார்க்கண்டேயர், சிந்து நாட்டு அரசன், கருடன், ஆதிசேஷன், ஊர்வசி, திலோத்தமை ஆகியோர் பெருமாளை வழிபட்டு காட்சி பெற்றுள்ளனர். பூலோகத்தில் பெருமாள் சுயம் வக்தமாக தோன்றிய தலங்கள் 8. அவைகள் திருவரங்கம், திருப்பதி, புஷ்கரம், தோத்தாத்ரி, பத்ரி நாராயணம், நைமிசரண்யம், சாலிகிராமம் மற்றும் ஸ்ரீ முஷ்ணம். அவற்றுள் இந்த வானமாமலை சேத்திரம் 11 சுயம்பு மூர்த்தங்களை கொண்டு சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. இங்கு மார்கழி மாதம் அதிகாலையில் உற்சவர் பெருமாளுக்கு குளிர் காக்கும் பொருட்டு ஸ்வெட்டர் மற்றும் பனிக்குல்லா சாத்தப்படும் என்பது சிறப்பு. இங்கு வரமங்கை நாச்சியார் திருமேனி திருப்பதியில் இருந்ததாகவும் பின்னர் இங்கு கொண்டு வரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த திருக்கோவிலை பற்றி பிரம்மாண்ட புராணம், ஸ்கந்த புராணம், நரசிம்ம புராணம் ஆகியவற்றில் சிறப்பிக்கப்பட்டுள்ளது. இங்கு எண்ணெய் கிணற்றில் இருந்து கிடைக்கும் எண்ணெய் பிரசாதமானது சகல நோய்களையும் தீர்க்கும் மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. இங்கு நந்தவர்த்தன விமானம் என்று சிறப்பிக்கப்படும் வைகுண்ட விமானத்தின் கீழே ஆதிசேஷன் குடைபிடிக்க அமர்ந்த கோலத்தில் பெருமாள் வைகுண்ட காட்சியளிப்பதால் இந்த தலம் பூலோக வைகுண்டம் என்றே சிறப்பிக்கப்படுகிறது. வைணவ சமயத்தின் சிறப்பு வாய்ந்த மடங்களுள் ஒன்றான வானமாமலை மடம் இங்குதான் அமைய பெற்றுள்ளது. இந்த மடத்தில் மணவாள மாமுனிகள் மோதிரம் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. வருடந்தோறும் மணவாள மாமுனிகள் அவதரித்த தினமாகிய ஐப்பசி மாத மூல நட்சத்திரம் அன்று வானமாமலை மடத்தை நிர்வகிக்கும் தற்போதைய ஜீயர் அவர்கள் அந்த மோதிரத்தை அணிந்து பக்தர்களுக்கு தீர்த்தம் வழங்கி சேவை சாதிப்பார். இந்த திருக்கோவிலில் பெருமாளுக்கு நிவேதனம் செய்யப்படும் தோசை, உளுந்து சாதம், வெண்பொங்கல், ஜீராணம் எனப்படும் பால் சாதம் ஆகியவை மிகவும் பிரசித்தி பெற்றவை ஆகும். தோத்தாத்ரிநாதர் கோவிலின் முக்கிய திருவிழாக்கள். இங்கு சித்திரை மாதம் 10 நாட்கள் பிரம்மோற்சவமும் நடைபெறும். 10ஆம் நாள் தேரோட்டம் விமர்சையாக நடைபெறும். புரட்டாசி மாதம் நவராத்திரி உற்சவமும் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடும் விசேஷமாக நடைபெறும். கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை தீபத்தை ஒட்டி சொக்கப்பனை ஏற்றுதல் நடைபெறும். மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியொட்டி பகல் 10 மற்றும் ரா 10 உற்சவங்களுடன் வைகுண்ட ஏகாதசி அன்று பரமபத வாசல் திறப்பு விழாவும் சிறப்பாக நடைபெறும். தை மாதம் அமாவாசை அன்று இத்தலத்தின் பெருமாளுக்கு ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு உற்சவம் மிக விமர்சையாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மறுநாள் தெப்ப திருவிழாவும் நடைபெறும். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தையொட்டி 10 நாட்கள் திருவிழாவும் பங்குனி உத்திரத்தன்று தங்க தேரோட்டமும் விமர்சையாக நடைபெறும்.
வானமாமலை பெருமாள் கோவில் அமைவிடம் திருநெல்வேலி நாகர்கோவில் நெடுஞ்சாலையில் திருநெல்வேலியில் இருந்து சுமார் 26 கிலோமீட்டர் தொலைவில் அமைய பெற்றுள்ளது நாங்குநேரி கோவில். இங்கு செல்ல திருநெல்வேலியில் இருந்து நாகர்கோவில் செல்லும் பேருந்துகள் ஏறியும் தனியார் வாகனங்களின் மூலமும் சென்றடையலாம். நாங்குநேரி வானமாமலை ஸ்ரீ தோத்தாத்திரிநாதரை வணங்கி அனைவரும் வளம் பெறுவோம். நன்றி.